மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பெயரால் வாழ்த்துக்கள். மாதா 1989ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அயர்லாந்து நாட்டினுடைய டப்ளின் நகரத்தில் செய்திகளை கொடுத்தாங்க. மரியாயின் மாசற்ற இதய சிற்றாலயத்தில் அந்த செய்திகளை தான் ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த செய்திகளில் மாதா நமக்கு தனிப்பட்ட விதத்தில் பேசுகிற மாதிரி இருக்கும். கேட்குற எல்லாருக்குமே அந்த செய்தி பொருந்தும். அதனால் இந்த செய்தியை ரொம்ப கவனமாக கேளுங்க. இது உலகத்துக்கு பொதுவாக கொடுக்க செய்தி அல்ல. ஒவ்வொருத்தரும் இதை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இவங்களுக்குன்னே சொல்கிற மாதிரி இருக்கும் மாதா. அதனால் இந்த செய்தியை கவனமாக கேட்டுக்கிட்டு மாதா சொல்கிற மாதிரி இதை செய்வோம். மாதா விரும்புகிறாங்க என்னென்னா, அந்த செய்தி கேட்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஜபத்தை நீங்கள் சொல்லிவிட்டு அப்புறமா என்னுடைய செய்தியை கேளுங்கன்றாங்க மாதா. அதனால் அந்த சின்ன ஜபம் சொல்கின்ற பகுதி வரும். அப்போ நீங்கள் உங்களுடைய சொந்தமாக ஒரு சின்ன ஜபத்தை சொல்லி இந்த செய்தி எனக்கு புரிய வைங்க மாதாவே அப்படின்ற மாதிரி பேசிட்டு மாதாட்ட அதுக்கப்புறம் அந்த செய்திக்குள்ளே நீங்கள் போங்க. வாங்க, மாதாவுடைய செய்திக்குள்ளே போவோம். மரியாயே வாழ்க.
தொடர்ந்து ஜெபி. உன்னை எதுவும் துன்புறுத்தாது இருக்கட்டும். என் சிறிய குழந்தையே, எத்தனையோ பேர் என்னோடு இவ்வளவு நெருக்கமாக இருக்க விரும்பினாலும் உனக்குதான் இந்த அருள் வழங்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நான் உனக்கு மிக அதிகமான அருள் வரங்களை பெற்று தந்துள்ளேன். உன் ஆன்மாவில் என் எளிய திட்டத்தை நிறைவேற்ற இன்னும் அதிகமான அருளை உனக்கு நான் பெற்றுத் தருவேன். அதனால் தலைமுறை தலைமுறையாக என் அற்புதங்கள் பேசப்படும். தொடர்ந்து ஜெபி. உன்னை எதுவும் துன்புறுத்தாது இருக்கட்டும், உனது சொந்த பலவீனமும் கூட.
அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, இப்போ மாதாவுடைய செய்தியை நீங்கள் கேட்டீங்க. மாதா இந்த பேசிய இந்த செய்தியில் 1989 பிப்ரவரி மாதம் முதல் நாள் பேசிய இந்த செய்தியில் 4 முக்கியமான கருத்துக்களை பார்க்கின்ற உங்களுக்கு தருகின்றார்கள். இந்த செய்தியை யார் யார் இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அவர்கள் எல்லாருக்குமே தனிப்பட்ட விதத்தில் மாதா பேசுகிறாங்க. அதனால் இது ஒரு பொதுவான செய்தியை மாதிரி நினச்சிக்கிட்டு யாருக்கோ கொடுக்கப்பட்ட காட்சி, யாருக்கோ சொல்லப்பட்ட செய்தின்னு இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து நினைக்காதீங்க. இது பார்க்கின்ற உங்களுக்காக மாதா சொல்கின்ற செய்தியாக இருக்குது. 4 முக்கியமான செய்தியை மாதா இதில் சொல்கிறாங்க. அதில் ஒன்றாவது என்னென்னா, என் சிறிய குழந்தையே, எத்தனையோ பேர் என்னோடு இவ்வளவு நெருக்கமாக இருக்க விரும்பினாலும் உனக்குத்தான் இந்த அருள் வழங்கப்பட்டுள்ளது. அப்போ உலகத்தில் இருக்கிற எத்தனை கோடி கத்தோலிக்க மக்கள் இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்கின்ற உங்களுக்கு மாதா சொல்கின்ற செய்தி அது என்னன்னா, உனக்குத்தான் இந்த அருள் வழங்கப்பட்டுள்ளதுன்றாங்க. எவ்வளோ பெரிய பிளஸ்ஸிங் பாருங்கள் மாதா கொடுக்கறது. தனிப்பட்ட விதத்தில் மாதா நம்மள்ட்ட பேசுகிறாங்க. இது முதல் நற்செய்தி நமக்கு. ரெண்டாவது, இதன் காரணமாக நான் உனக்கு மிக அதிகமான அருள் வரங்களை பெற்று தந்துள்ளேன். அப்போ உனக்கு மட்டும்தான் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நான் நிறைய அருள் வரங்களை கடவுள்கிட்டருந்து உனக்கு தரேன் அப்படின்றாங்க மாதா. ரெண்டாவது அருமையான செய்தி. மூன்றாவது, உன் ஆன்மாவில் என் எளிய திட்டத்தை நிறைவேற்ற இன்னும் அதிகமான அருளை உனக்கு நான் பெற்றுத் தருவேன்றாங்க. அப்போ இன்னும் அதிகமாக மாதா நமக்காக ஆசீர்வாதத்தை பிதாவாகிய கடவுள்கிட்ட நமக்கு வாங்கி தரேன்னு மாதா சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ அருமையான பரிந்து பேசுகின்ற தாய், நமக்காக ஆசீர்வாதங்களை கொண்டு வருகின்ற தாயாக மாதா இருக்கிறாங்க பாருங்கள். நம்மளெல்லாம் மாதா தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும் இதெல்லாம் செய்கிறாங்க மாதா. அதில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறேன், நீங்களும் இருக்கிறீங்க, நானும் இருக்கிறேன். நான்காவது செய்தி, அதனால் தலைமுறை தலைமுறையாக என் அற்புதங்கள் பேசப்படும். தலைமுறை தலைமுறையாக அற்புதங்கள் பேசப்படுன்றாங்க. அப்போ மாதா நமக்கு செய்கின்ற அற்புதங்களெல்லாம் தலைமுறை தலைமுறையாக நம்ம சொல்லிட்டு இருப்போம், நமக்கு பின்னால் வரவங்களுக்கு எல்லாத்துக்கும். ஆகவே கடைசி செய்தி, ஆகவே தொடர்ந்து ஜெபி, உன்னை எதுவும் துன்புறுத்தாது இருக்கட்டும், உனது சொந்த பலவீனமும் கூட. ஆக என்ன செய்கிறாங்க, தொடர்ந்து ஜெபின்னு சொல்கிறாங்க மாதா நம்மளை. உன்னை எதுவுமே துன்புறுத்தாத இருக்கட்டும், உன்னுடைய பலவீனம் கூட அப்படின்றாங்க. இப்போ நம்மளுடைய பலவீனத்தினால என்ன செய்கிறோம், நம்ம செயலிழந்து போய் உக்காந்துருவோம் இல்லையா, அது கூட உன்னை பலவீனப்படுத்தக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, உன் கூட நான் இருக்கிறேன் அப்படின்றாங்க மாதா. அதற்கு மிக சிறந்த ஒரு வழி என்னென்னா ஜெபின்றாங்க. ஜெபின்னா என்னென்னா, மாதா எங்கே போனாலும் என்ன சொல்கிறாங்கன்னா ஜெபமாலை ஜெபிங்கன்றாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஜெபமாலை ஜெபித்தால் இந்த மேற்சொன்ன இந்த 4 ஆசீர்வாதங்களும் ஈஸியாக மாதாட்டிருந்து நம்மள்கிட்ட வரும். ஆக இந்த செய்தி அதை நமக்கு மாதாவால் தரப்படுகிறது. இதை நாம் வாங்கிக்குவோம். ஜெபமாலை பக்தியில் நாம் நிலைத்து நிற்போம். மாதாவுடைய இந்த செய்தியை, இந்த வீடியோவை எல்லாருக்கும் நீங்கள் பரப்புங்கள். மாதா சொல்கின்ற இந்த ஆறுதல் வார்த்தை இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் இது நிறைய பேருக்கு இது பொருந்தும். அப்போ இதை எல்லாருக்கும் பரப்புங்கள். மாதாவுடைய ஆறுதல் செய்தி போய் சேரட்டும். இன்னும் ஒரு மாதாவினுடைய செய்தியில் அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். அதுவரை மரியன்னையின் மாசற்ற இதய பக்தியில் இருப்போம். மாதாவுடைய இந்த பக்தியை பரப்புகின்ற மரியன்னைக்கான போர் சேனலோடு தொடர்பில் இருப்போம். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.